ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்பாங்க. இந்த பிள்ளைக்கு எதுக்கும் லாய்க்கு இல்லைங்கிறது இதுலயே தெரிஞ்சிருது. கூட்ட சொல்லி விளக்கு மாத்த கொடுத்தா ஒரு குப்பை போகல. என்னத்தை கூட்டிட்டு போனாலுங்களோ? கூட்டிட்டேன் கூட்டிட்டேன்னு பாருங்க. வந்து பார்த்தா குப்பை அந்த பக்கம் இந்த பக்கம் போகாது. சாயங்காலம் வீட்டுக்கு வரட்டும், விளக்க மாத்த வச்சே விரவி விட்டுறேன். என்னத்தை கூட்டி வச்சிருக்காளுங்க? ஒரு குப்பையும் போகல, எல்லாம் போட்டது போட்டபடியே கிடக்கு.
அண்ணி அண்ணி என்ன நீ ஏதோ கோவமா இருக்கிற மாதிரி இருக்கு?
வாங்க குழந்தனாரே. என்னத்த குழந்தனாரே சொல்றது? எல்லாம் உங்க பிள்ளைகளை நினைச்சுதான் கோவமா இருக்கேன். இங்க பாருங்க, கூட்டிட்டு போனாளுங்களாம். காலையிலே வாச பக்கம் கூட்டி வைங்கடின்னு ரெண்டு பேரும் நீ நானு கூட்டுறேன் கூட்டுறேன்னு கூட்டினாளுங்க. ஆனா ஒண்ணும் குப்பை போன கோட்டை காணோம். வந்து பாக்குறேன் ஒரே குப்பை. நான் தான் மறுபடியும் கூட்டி பெருக்க வேண்டியதா இருக்கு. ஒரு வேலை செய்ய உருப்படியா செய்யறாளுங்களா? எல்லாம் நீங்க கொடுக்குற செல்லம் தான். நீங்களும் உங்க அண்ணன் மாரும் சேர்ந்து பூரா செல்லத்தையும் அவங்கள்ட்ட கொட்டி கொடுக்குறீங்க. இப்படியே இருந்தா போற வீட்டுல எப்படி பொழப்பாளுங்க சொல்லுங்க பாப்போம்.
என்ன நீங்க கவலையே படாதீங்க. நம்ம வீட்டோட மாப்பிள்ளைய பாத்துருவோம். நம்ம குட்டிங்க ரெண்டு பேருக்கும் நல்ல பெரிய இடத்துல வீட்டோட மாப்பிள்ளைய பார்த்து வச்சுக்கிட்டோம்னு வைங்களேன், மாப்பிள்ளையும் நம்மளோட இருந்துக்குவாரு, பிள்ளைகளும் நம்ம கூட இருந்துக்கும். அப்புறம் எதுக்கு நம்ம கவலைப்படணும்?
ஆஹா, இந்த கதை நல்லா இருக்கே. நாங்கெல்லாம் வெளியூர்ல பிறந்து வளர்ந்து வாழ்ந்து இங்க வந்து உங்க வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம். உங்க பிள்ளைகள்லாம் வளர்த்து நீங்க இங்கேயே வச்சுக்குவீங்க. இந்த கதை நல்லா இருக்கே. மாப்பிள்ளைய பெத்தவங்க பிள்ளைய அமுச்சு வச்சுட்டு எனக்கு என்னன்னு உட்காந்துருப்பாங்க, அப்படிதானே?
அண்ணி நான் ஒன்றும் அப்படி சொல்லலை. வேணா அவங்களும் வரட்டும், எல்லாம் ஒரே குடும்பமா இருப்போம்.
என்னமோ போங்க, என்னமோ போங்க. இதெல்லாம் பேச்சுக்கு சரி வரும், வாழ்க்கைக்கு சரி வருமா சொல்லுங்க பாப்போம். அது இது கல்யாணம் பண்ணி புருஷன் வீட்டுல போய் பொழைச்சாதான் நமக்கு சந்தோஷம்.
அண்ணி வந்த விஷயத்தையும் மறந்துட்டேன் பாருங்க. நீங்க கல்யாணம்னு தான் ஞாபகம் வருது. முல்லைக்கு ஏதோ சம்மந்தம் வந்திருக்காமே, இப்பதான் உமா சொன்னா. ரொம்ப சந்தோஷம் அண்ணி.
ஆமா தம்பி, நானே உங்கள்ட்ட சொல்லணும்னு இருந்தேன். உங்க அண்ணன் தான் அவங்க கூட பாக்குறவங்களோட சொந்தக்காரவங்களாம். நல்ல இடமா இருக்கு, முல்லைக்கு பார்க்கலாமான்னாங்க. இப்பதான் அம்மா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி வச்சிருக்கேன். அம்மா பதில் சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களும் அண்ணன் அண்ணி கிட்ட கலந்துட்டு தானே சொல்லணும். அதான் என்ன சொல்றாங்கன்னு பாப்போம்.
இதுல என்ன நீ யோசிச்சுக்கிட்டு சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சு வைக்க வேண்டியதானே? நம்ம முல்லை தானே, எங்க போனாலும் பொழைச்சுக்குவா. நல்ல புள்ள. ஆமா ஆமா, பொழப்பா பொழப்பா. நம்மள மாதிரி ஏதாவது ஒரு இழுச்ச வாய் குடும்பம் கிடைச்சா அக்காலும் தங்கச்சியும் பொழைக்க வேண்டியதான். ஏமா வாங்கம்மா, எதுக்கு வந்தது வராதம்மா அண்ணியை வரண்டு எடுக்கிறீங்க? ஆமாய்யா, எனக்கு வேற வேலை இல்லை. உங்க அண்ணியை ஒம்பொழுத்துதான் நாங்க சந்தோஷப்பட போறோம். இவ தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்க்கணும்னா இவன் அண்ணங்காரன் இருக்கான்ல, அவன் பார்க்க வேண்டியதானே? எதுக்கு தேவையில்லாம என் பையனை இதுல இழுத்து விடுற இவ?
இதை நான் ஒன்றும் சொல்லல, அவருதான் ஏதோ பொண்ணு இருக்கு மாப்பிள்ளை இருக்குன்னாரு. அதான் சரி பார்க்கலாமேன்னு பார்த்தோம்.
ஆ, தெரியாது எனக்கு. நீ யாரு, உன் ஆத்தாக்காரி யாரு, உன் தங்கச்சி எப்படின்னு எல்லாம் எனக்கு தெரியும். எல்லாம் பிளான் போட்டு தானடி நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காத. செத்த சும்மா இருங்க. நல்ல காரியம் நடக்கிற இடத்துல ஏதாவது பேசிக்கிட்டு பொழுது விடிஞ்சு அண்ணி ஏதாவது சொல்லலைன்னா உங்களுக்கு தூக்கம் வராது. பேசாம போங்கம்மா. ஆ அதானே, வீட்டில் இருக்க எல்லாத்தையும் இவ பக்கம் வளைச்சு போட்டு வச்சிருக்கா. அவளை ஒரு வார்த்தை சொல்ல யாரும் விட மாட்டீங்களே. அண்ணன் தம்பி எல்லாம் வரிசை கட்டிட்டு வந்துடுவீங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், எம்பிட்டு நாளைக்கு நானும் பார்க்குறேன்.
மல்லிகா, என்ன எங்க சத்தம்?
என்ன அம்மா இருக்காங்கல்ல?
ஏங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. தம்பி நீ சும்மா இருப்பா. சொல்லுங்க என்ன விஷயம்?
மல்லிகா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள்ட்ட பேசினமா, பொண்ணோட போட்டோ இருந்தா கேக்குறாங்க. நீ அத்தைக்கிட்ட சொல்லி முல்லையோட ஒரு போட்டோ அனுப்ப சொல்றியா? ஏம்மா என்னாச்சு?
அது ஒண்ணும் இல்லையா, ரெண்டு நேரம் தலைவலியும் பல்லு வலியும் சேர்ந்து போட்டு குடையுது, அதான் வேற ஒண்ணும் இல்லை. சொல்லு சொல்லு.
முல்லை போட்டோ எடுத்து அனுப்ப சொல்லுடி.
ஆ சரிங்க, அம்மாவும் அண்ணங்கிட்டையும் மதனிக்கிட்டையும் பேசிட்டு சொல்றேன். நாங்க நானே உங்கள்கிட்ட போனை போட்டு என்னன்னு கேட்டுட்டு சரின்னு சொன்னா போட்டோவே அனுப்ப சொல்றேங்க.
ஆ சரி சரி, சீக்கிரம் சொல்லு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ரொம்ப நேரமா கேட்டுட்டு இருக்காங்க. நானும் இந்த அந்தனுங்கிறேன். நீ சீக்கிரம் சொன்னா சட்டு புட்டுன்னு நாளைக்கு இல்லை நாளை மறுநாளே பொண்ணு பார்க்க வர சொல்லிடலாம்.
என்ன அவங்க பொண்ணு போட்டோ கேட்குறாங்களே, நம்மளும் மாப்பிள்ளை போட்டோ கேட்பான். நீங்க ஒரு வார்த்தை கேளுங்க.
நீ சொல்றதும் சரிதான் தம்பி, நான் கண்டிப்பா கேட்கறேன். முதல்ல இவங்க பொண்ணு போட்டோவை தரட்டும், தரத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளை போட்டோவை அனுப்பி வைங்கன்னு சொல்லிடுறேன்.
ஆமாங்க, மாப்பிள்ளை எப்படி இருக்காரு நம்மளும் பார்க்கணும்ல.
காக்காக்கு குருவி சரியாதான் இருக்கும்பா. ஏம்மா பேசாம இருக்க போறீங்களா இல்லையா? சரி சரி, எனக்கு எதுக்கு, நான் வாயை மூடிக்கிட்டு மூலையில உட்காந்துக்கிறேன். என்னமோ பண்ணுங்க.
சரி மல்லிகா, நீ போனை போட்டு அத்தைகிட்ட பேசு, சரியா?
ஆ சரிங்க.
ஏமா நீங்க அவளை எதையாவது சொல்லிக்கிட்டே இருக்கணுமா?
நல்லா கேளுங்கண்ணே, நீங்க வரதுக்கு முன்னாடி அண்ணி ஏதாவது சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆமாண்டா, உங்களை பெத்து வளர்த்தது நானா அவளான்னு தெரியல. எல்லாம் கொடியை பிடிச்சிக்கிட்டு அவளுக்கு கட்சி கொடி ஏந்திக்கிட்டு வந்து நிப்பீங்க. என்ன உரண்டலுக்க எல்லாம் நேரம். இந்த சாமர்த்தியம் எனக்கு இல்லையே. என்னமோ போங்க. ச்சே.
ஏம்மா விடுங்கம்மா, கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க.
ஓஹோ, இந்த நடப்பு வேற இருக்கா உங்களுக்குலாம்? நான் இருக்கிறப்போ நல்லபடியா கல்யாணம் நடந்துருமா என்ன? இருக்கட்டும் இருக்கட்டும், இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். பொண்ணு பார்க்க இங்கே தானே வராக, வரட்டும். அன்னைக்கு இருக்கு கச்சேரி. ஏங்க இந்த ஃபைலை மட்டும் கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்து ஆஃபீஸ்க்கு அனுப்பிடுறீங்களா? ஏமா உன் ஃபோன் என்னாச்சு? இல்லைங்க, ஃபோன் சார்ஜ் சுத்தமாக இல்லை, அதான் ஆஃப் ஆயிடுச்சு. அதான் உங்கள் ஃபோனில் எடுத்து கொஞ்சம் மெயில் பண்ணிடுங்க. ஆ சரி கொடு. என்ன ரெண்டு பேரும் வேலை விஷயமா பேசிட்டு இருக்கீங்க போல. அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் வாங்க. இந்தம்மா காஃபி. Thanks sir. நானே நினச்சேன் ஒரு டம்ளர் காஃபி கேட்கலான்னு கரெக்டாக எடுத்துட்டு வந்துட்டீங்க. அதான் எங்கள் அம்மாங்கிறது. யாருக்கு எப்பப்போ என்னென்ன தேவைங்கிறது எங்கள் அம்மாவுக்கு தானே தெரியும். முகத்தை வச்சு அவங்க பசியோட இருக்காங்களா இல்லையான்னு தெரிஞ்சு சாப்பாடு போடுறதுல எங்கள் அம்மா மாதிரி யார் வருவா? எல்லாம் எங்கள் அம்மாவால் மட்டும்தான் முடியும். ஏன் நான் உங்க முகத்தை பார்த்து உங்களுக்கு பசிக்குதுன்னு கண்டுபிடிச்சது இல்லையா? இல்லை சோறு தான் போட்டது இல்லையா?
நீ தானே, நீ சமைப்ப, ஆனா யாரு சாப்பிட்றதுன்னு தான் தெரியல. டேய் பேசாம இருடா, வந்ததும் வராததுமா அவள்கிட்ட ஒம்பிழுத்துக்கிட்டு. அனிதாமா அவன் கிடக்குறான் விடு, எப்ப பாரு ஏதாவது ஒம்பிழுத்துட்டு இருப்பான். இப்பதான் கல்யாணம் ஆன ஜோடின்னு நினப்பு. பிள்ளைகளை தோளுக்கு மேல வளர போது சும்மா வரண்டு இழுத்துக்கிட்டு. இங்க பாருமா, நைட்டுக்கு என்ன செய்யட்டும்னு சொல்லு, அத்தை செஞ்சிடுறேன். எத்தே உடம்பு கொஞ்சம் வெயிட் போட்ட மாதிரி தெரியுது, அதனால நைட்டுக்கு எனக்கு ரெண்டு சப்பாத்தி மட்டும் சுட்டு கொடுங்க போதும். ஆ சரிம்மா. ஐயா உனக்கு? எனக்கு என்ன தனியாக செய்யணுமாம்மா? அந்த சப்பாத்தியை நாளை எனக்கு போட்டு வைங்க, நானும் அதே தின்னுக்குவேன். நமக்கெல்லாம் என்ன சாப்பிட்டாலும் தெரிக்கும், இது வேணும் அது வேணும்லாம் கேட்க மாட்டோம். சரி சரி, நான் எல்லாருக்கும் சேர்த்து சப்பாத்தியா இப்போ போட்டுறேன். காஃபி ஆறிட போது குடிங்க. ஆ சரிம்மா. இது சரியான நேரம் தான் நினைக்கேன். பையனும் மருமகளும் ஒன்றா இருக்காங்க. மல்லிகா சொன்ன விஷயத்தை இவங்கள்ட்ட சொல்லுவான், பிறகு என்ன வேணா முடிவெடுக்கட்டும். எத்த சும்மா சொல்லக்கூடாது, காப்பி சும்மா சூப்பரா இருக்கு. ஆ சரிம்மா சரிம்மா. ஆமாம்மா, என் பொண்டாட்டி போடுற காஃபி மாதிரி இல்லை, சும்மா சூப்பரா இருக்கு. உங்களை சரி சரி விடுமா, அவன் ஏதோ பொண்டாட்டி தானேன்னு உரிமையில ஏதோ பேசிட்டு இருக்கான். டேய் இப்படிலாம் பேசாதன்னு உன்ட்ட எம்பிட்டு வாட்டி சொல்றது. சரிம்மா சரிம்மா. அப்புறம் உன்கிட்டயே அனிதா கிட்டே ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்டா. என்னம்மா சொல்லு. ஏன் எது உடம்புக்கு எதுவும் முடியலையா? சொல்லுங்க, உடனே ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துருவோம். உங்க பையன் பார்க்கலனாலும் நான் உங்களை நல்ல ஆஸ்பத்திரியா கொண்டு போய் வச்சு பார்ப்பேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க, சொல்லுங்க. ஆமா ஆமா பாப்பா பாப்பா. டேய் பேசாம இருடா, ஏன் மருமக என்ன நல்லா தான் பாத்துக்கிறா, நீ பேசாம இரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நானும் நல்லா தான் இருக்கேன். ஒரு முக்கியமான விஷயம், ஊர்ல இருந்து உங்க அண்ணி இருக்கால்ல மல்லிகா, ஃபோன் போட்டிருந்தா. என்னம்மா அக்கா நல்லா தானே இருக்கு, பிள்ளைங்களாம் நல்லா தானே இருக்காங்க? ஆ அவ நல்லா இருக்காயா, புருஷன் பிள்ளைங்களோட நல்லா சந்தோஷமா இருக்காளாம். அப்புறம் என்னம்மா அன்னைக்கு எதுவும் பணம் தேவைப்படுதா? சொல்லுங்க, நான் அனுப்பி வைக்கேன். ஆமாம்மா, கேட்டாலே லட்ச லட்சமா போட்டுருவா. ஏங்க நான் என்ன சொன்னாலும் ஏதாவது குறுக்க வந்து பேசிக்கிட்டே. சரி வேற ஏதாவது பிரச்சனையா இருக்குமோன்னு நான் கேட்டேன். முதல்ல அம்மாவை பேச விடுடி, குறுக்க முறுக்க பேசிக்கிட்டு. நீங்க சொல்லுங்க அத்தை, இவர் கிடக்குறாரு. அது ஒண்ணும் இல்லம்மா, முல்லை இருக்கால, அவளுக்கு ஒரு நல்ல வரன் வந்திருக்கான். அதான் மல்லிகா போனை போட்டு சொன்னா. ஓ அப்படியா அத்தை, நீங்க என்ன சொன்னீங்க? நான் என்னம்மா சொல்றது, உங்ககிட்ட கலந்து பேசிட்டு தானே எதா இருந்தாலும் சொல்ல முடியும். அதான் அண்ணனும் அண்ணியும் வேலைக்கு போயிருக்காங்க, வரட்டும் முடிவு சொல்றேன்னு சொல்லியிருக்கேன். ஏம்மா இதுல எங்களை கேட்க என்ன இருக்கு, முல்லைக்கு நல்ல இடமா வந்ததுன்னு தானே அக்கா சொல்லுது, அப்ப பேசி முடிச்சிட வேண்டியதானே. நான் நினைச்சேன் நீ தான் சொல்லுவேன்னு. நிதா நீ என்னம்மா சொல்ற? நிதா இதுல என்ன கேட்க என்ன இருக்கு, மதினி நல்ல விஷயம் தானே சொல்லியிருக்காங்க, நல்லபடியா பேசி முடிச்சிருவோம். அப்ப உங்க ரெண்டு பேருக்கும் சம்மதம் சம்மதம் சொல்லிடலாமா? இது ஆனா எதுக்கு ஒரு வார்த்தை முல்லைக்கிட்ட கேட்டுருங்க அத்தை. அவ என்ன சொல்ல போறா? அவன் பார்த்து கட்டி வச்சு சரின்னு கட்டிக்க போறா, அவகிட்ட என்ன கேட்கணும்? ஏம்மா அனிதா சொல்றதும் சரிதாம்மா, ஆயிரம் இருந்தாலும் கட்டிக்க போறது அவ தானே, அவகிட்ட ஒரு வார்த்தை கேட்டுருங்க. அப்ப சரியா, முல்லைக்கிட்ட நீயும் அனிதாவுமே என்ன ஏதுன்னு பேசிடுங்க. நான் மல்லிகாவுக்கு போனை போட்டு எல்லாரும் சரின்னு சொல்லிட்டாங்க, சம்மதம்னு சொல்லிடுறேன். நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் பொண்ணு பார்க்க வராகலாம், அதுவும் மல்லிகா வீட்டை வச்சு பாத்துடலாம்னு மாப்பிள்ளை சொல்லிட்டாராம். உங்களுக்கு சம்மதம் தானே? சரிம்மா, மாமா நல்ல இடமா தான் கூட்டிட்டு வந்திருப்பாரு, நம்ம விசாரிக்கவே தேவையில்லை. வரட்டும், முதல்ல பொண்ணை பார்ப்போம், பிறகு என்ன ஏதுன்னு பேசிக்கலாம். ஆ சரியா, நான் போய் அப்ப மல்லிகாவுக்கு போனை போட்டு விஷயத்த சொல்றேன். எத்த இருங்க, நானும் வரேன், நானும் ஒரு வார்த்தை மதனிட்ட பேசணும். ஏங்க இதை மறக்காம போட்டோ எடுத்து அனுப்பிடுங்க. சரி சரி போ. ஆஹா, நம்ம வீடு இனி கல்யாண களை கட்ட போகுது. முல்லைகிட்ட ஒரு வார்த்தை கேட்டுருவான்.
லேசா நாலு தூறல் தூறுனா போதும், அங்க இங்க இப்படி புல்லு பூண்டா முளைச்சு கிடக்கு. இதெல்லாம் சுத்தம் பண்றதுக்குள்ள பாதும் போதும் ஆயிடுச்சு. எம்மா, என்ன வேலை பார்த்துட்டு இருக்க? ஒன்னும் ஒரு வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே போனேன். அடியே வாடி, வந்ததும் வராததுமா எதுக்கு இப்ப கத்துறவ? ஒரு வேலையும் செய்யாம சும்மாவே உட்காந்துருக்க முடியுமா? அப்படி உட்காந்துருந்தா உடம்புக்கு ஆகாதடி. நாலு வேலை பார்த்தாதான் உடம்பு நல்லா இருக்கும். நம்ம ஒண்ணுமே பார்க்காம இருந்தோம்னு வையே, கிடப்புல கிடக்குற அருவா கத்தி மாதிரி நம்மளும் துருப்பிடிச்சு போயிடுவான். பாத்துக்க, உழைச்ச உடம்பு என்னைக்கு உட்காரக்கூடாதுடி. ஏம்மா, நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டே. நான் வந்து பார்க்கறனாலும் பொறுமையா இருக்க மாட்டேன், ஏதாவது செஞ்சுக்கிட்டு தான் கிடப்பேன். இரு இரு, அக்காளுக்கு ஃபோனை போட்டு சொன்னாதான் நீ சரிப்பட்டு வருவ. ஆ பாத்தியா, நல்ல வேளை மறந்தேட்டேன். அக்கா உன்னோட ஒரு நல்ல போட்டோ கேட்டாடி. நீ ஒரு புடவைய கட்டி உன்னை ஒரு போட்டோ பிடிச்சி அக்காளுக்கு அனுப்பி வைக்கிறியா? ஏமா, அக்காளுக்கு என்ன பார்க்கணும் போல இருக்காமா? அடி, அக்காளுக்கு இல்லடி, மாப்பிள்ளை வீட்டுக்கு போட்டோ கொடுக்கணும். அதான் உங்க அக்கா போனை போட்டு கேட்டா நானும் அனுப்பி வைக்க சொல்றேன்னு சொல்லியிருக்கேன். என்ன மாப்பிள்ளை வீடா? ஆமாண்டி, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஒன்று பொண்ணு பார்க்க வராங்கல்ல, அதான் பொண்ணு போட்டோ வேணும்னு கேட்டாங்க. அதான் போட்டோவை கேட்டா அக்கா. சரி நானும் அனுப்பி வைக்கிறேன், நீ காலேஜ்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம்னு சொன்னேன். அனுப்பிடு. எனக்கு கல்யாணம் பொண்ணு வேணாம். யாரை கேட்டு நீங்க முடிவு பண்ணீங்க? எடை விளக்க மாத்த என்ன வாய் நீளுது? பொண்ணை யாரும் இங்க கேட்கல, கல்யாணம் பண்ணிக்கிறியா பண்ணிக்கலையான்னு. பண்ணிக்கணும் பண்ணிக்கணும், வாயை மூடிட்டு வந்து தாலியை கட்டிட்டு போய்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டேன். என்ன இது? உன்கிட்ட யாரும் ஒன்றும் கேட்க கிடையாது, ஞாபகம் வச்சுக்க. எம்மா நான் சொல்றதை கேளுமா. அடி, எனக்கு தெரியும் உனக்கு எது நல்லது கெட்டதுன்னு. எனக்கு உங்க அண்ணனுக்கு அக்காளுக்கெல்லாம் தெரியாது, உனக்கு தெரிய போதா? வாயை மூடிக்கிட்டு இரு. நான் சொன்ன மாதிரி போட்டோவை எடுத்து உங்க அக்காளுக்கு அனுப்பு, அதோட நிறுத்திக்க. மறுவார்த்தை ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தேன் நான் மனுஷியா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். போ அந்தாண்ட. நாலு எழுத்து படிக்க வச்சாலே இதுங்க நல்லா நம்மளையே ஏத்து ஏத்து பேச ஆரம்பிச்சிருதுங்க. இவ்வளோ கேட்கணுமாமே? இருக்கட்டும் இருக்கட்டும். முதல்ல இந்த சம்மந்தம் நல்லபடியாக முடிவாகட்டும், பிறகு இவள்கிட்ட பேசிக்குவான்.